ஜூன் பதினான்கு திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் நடைபெறுகிறது. அதனை ஒட்டி திருவாரூர் தெற்கு மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வீத்தா செல்வம் அவர்களின் ஏற்பாட்டில் பேரணியை விளக்கி பிரச்சார வாகனத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆவண்ணா வெற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய அமைப்பாளர்கள் வீரகுமார், பாலமுருகன், நகர அமைப்பாளர் கு நேரு, எக்ஸ் எம்சி மற்றும் விக்கி என்கிற விக்னேஷ் மற்றும் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொண்டனர். பிரச்சார வாகனம் மாவட்டம் முழுமையும் தனது பயணத்தை தொடர்ந்தது.
திருச்சியில் நடைபெற இருக்கிற மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி தலைவர் பேரணியை ஒட்டி இன்றைய தினம் திருவாரூர் தெற்கு மாவட்டம் திருத்துறைப்பூண்டியிலிருந்து மாவட்ட செயலாளர் களப்போராளி தம்பி ஆவணா வெற்றி அவர்கள் இந்த பிரச்சார வாகனத்தை துவக்கி வைக்குமாறு அனைவர் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். நாட்டை அதிகாரம் செய்யும் பாசிச சக்தியை எதிர்த்து நாளைக்கு பேரணி சென்னையில். அடுத்தது தேர்தலெல்லாம் கிடையாது, ரேஷன் கடையெல்லாம் கிடையாது, ஓட்டு போடுறதெல்லாம் கிடையாது. அடுத்தது மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்க.
அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இப்போது வக்ஃபு திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் கடுமையாக எதிர்த்த நிலையிலும் அந்த சட்டம் நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் பெயரால் பெரும்பான்மையாக மதச்சார்பின்மைக்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. மேலோட்டமாக பார்த்தால் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக தோன்றும். இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைத்தவர்களின்
நாளை ஜூன் பதினாலு திருச்சியில் மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையில் வக்பு திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து அதை நீக்கிட கோரி மாபெரும் மதசார்பின்மை காப்போம் எழுச்சி பேரணி நடைபெறுகிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையில் நடைபெறும் இப்பேரணிக்கு திருவாரூர் தெற்கு மாவட்டத்திலிருந்து திரளாக கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் மக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வையும் விவரத்தையும் சொல்வதற்காக திருவாரூர் தெற்கு மாவட்டத்திலிருந்து தற்போது விளம்பர பிரச்சார வாகன வண்டி புறப்படுகிறது. அதை திருத்துறைப்பூண்டியிலிருந்து முன்னாள் மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய வீத்தா செல்வன் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் பொதுமக்கள் அனைவருக்கும் துண்டு பிரசுரம் வழங்கி பிரச்சார வாகன பேரணி துவங்கப்படுகிறது.